Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸோடைய அடுத்த பகுதி, அதாவது ஆல்ரெடி வந்து தமிழ்நாடு மற்றும் இதர மாநிலங்களுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த ஒரு வீடியோலேயே முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்த மாதிரி லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தோம். ஒரு 2 டேஸ் பிஃபோர் எல்லாரும் பார்த்துருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த கஷ்ட கேட்ட கொஸ்டின்ஸுக்கு. இன்னைக்கு அதே மாதிரி சர்வதேச நிகழ்வுகள், அப்புறம் இந்தியாவில் நடந்த முக்கியமான விஷயங்கள், சர்வதேச நடந்தது 2-3 தான் வச்சிருக்கிறோம். ஏன்னா சர்வதேச அளவுக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க TNPSC யில். இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாடு இதர மாநிலம் பார்த்துட்டு இந்த ரெண்டு பார்க்குறோம். இந்த அடுத்த லாஸ்ட் பார்த்து ரொம்ப முக்கியமான ஸ்போர்ட்ஸ், அவார்ட்ஸ், முக்கியமான சமிட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அது அடுத்த லாஸ்ட், அதுதான் கரண்ட் அஃபேர்ஸ் உடைய கடைசி பகுதி வீடியோ அதுதான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இம்பார்ட்டன்ட் டேஸுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க கீழே லிங்க் வைக்கிறேன். சரிங்களா? முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC கேட்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய முக்கிய தினங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். இப்போ மீதி இருக்கிறது அவார்ட்ஸ் மட்டும்தான் மெயின் ஃபோக்கஸ். அதை மட்டும் நான் அடுத்த வீடியோல பண்ணிடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ லாஸ்டா கேள்வி வைக்கிறேன், அதுக்கு ஏதாவது கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இப்போ இந்தியா தொடர்பு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்தியா தொடர்பான நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்க்கறோம். சரிங்களா? பாருங்க, இந்தியாவின் பொருளாதாரம். சரிங்களா? ஏன்னா நம்ம சிலபஸ்ல யூனிட் 6 எக்கனாமிக்ஸ் அமைஞ்சிருக்குல்ல, அது கேட்கக்கூடிய கேள்விகள் டைரக்ட் கரண்ட் அஃபேர்ஸாவும் ஒரு சில டைம் கேள்வி கேட்பாங்க. அதனால நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி நம்ம எக்கனாமிக்ஸ் வந்து படிக்கணும். அப்ப இந்தியாவோட ஜிடிபி 2022-23ல, சரிங்களா? இப்ப நடக்கக்கூடிய காலாண்டு, அதாவது இப்ப நடக்கக்கூடிய நிதியாண்டு என்ன கேட்டாங்கன்னா, இப்ப நம்ம இருக்கிறது 2024-25 நிதியாண்டுல இருக்கிறோம். ஓகேங்களா? இப்ப 2024 நம்ம மே மந்த் எண்டுல இருக்கோமா? அப்ப 2024-25 நிதியாண்டு நம்ம இருக்கோம். போன வருஷத்துல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தா 2023 2024 வரும். ஓகேங்களா? அதோடைய ப்ராப்பர் வெளியான ஜிடிபி வெளியா இருக்குது. இது நம்ம அதுக்கு முந்தைய ஜிடிபி நம்ம பார்க்கிறோம். 22-23 7.3%. அடுத்து அதுக்கும் முந்தின வருஷத்துல 9.1% வளர்ச்சி. ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் கோவிட் முடிஞ்சு ஓபன் பண்ணியிருந்தோம். ஜிடிபியோட டெஃபினிஷன் கொடுத்திருக்காங்க, நம்ம எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருப்போம். ஃபுல் ஃபார்ம் ஞாபகம் வச்சுக்கணும், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். அதே மாதிரி ஜிஎஸ்டிபி பாத்துக்கணும். ஓகேங்களா? தமிழ்நாடு ஜிஎஸ்டிபி இரண்டாவது இடம், அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி தமிழ்நாடு இரண்டாவது இடம், மகாராஷ்டிரா முதலிடம். சரிங்களா? நிதி பற்றாக்குறை, இந்த மாதிரி ஃபேக்சுவல் டேட்டாஸ் வந்து ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க லாஸ்ட் இயர் எக்ஸாம். ஓகே, நான் 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதுல எது ராங் எல்லாம் கேட்டிருந்தாங்க, எது ரைட் ராங்னு. நிதி பற்றாக்குறை அப்படின்னா செலவு வரவு இந்த ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடியது நிதி பற்றாக்குறை. 6.4% நமக்கு நிதி பற்றாக்குறை போனதுக்கு முந்தின நிதியாண்டுல. நிதி பற்றாக்குறை மொத்த செலவு மொத்த மைனஸ் மொத்த வருவாய். அடுத்து நம்ம எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருப்போம், பேங்கிங் ஆர்பிஐ டாபிக்ல ஒரு கான்செப்ட் படிச்சிருப்போம். ஆர்பிஐ வந்து வங்கிகளுக்கு லோன் கொடுக்கக்கூடிய விஷயத்துல என்ன வட்டி போடுவாங்கன்னா repo rate, reverse repo rate அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் இருக்கும். RR triple R. ஓகேங்களா? இது வந்து பழைய டேட்டா அடிப்படையில இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு எக்ஸாம் முன்னாடி என்ன டேட்டாங்கிறது ஒரு பேசிக்கா பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆர்ஆர்பி. அதே மாதிரி ஆர்பிஐ இருக்கக்கூடிய மானிட்டரி பாலிசி கமிட்டி, அவங்க தான் இந்தியாவுடைய இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கமிட்டி. ஓகேங்களா? பணவியல் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, கொள்கை குழுன்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து டிரான்ஸ் துறைமுக பாலம் அப்படின்னு சொல்றாங்க. இடம் மகாராஷ்டிராவுல வர்சோவால இருந்து பாந்திரா அதை இணைக்கக்கூடிய பாலம். புதிய பெயர், இதுக்கு வந்து புதுசா ஒரு பெயர் வச்சிருக்காங்க, அதனாலதான் அது முக்கியம் படிக்கிறோம். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவருடைய பெயர் வச்சிருக்காங்க. 22 கிலோமீட்டர் நீளம் உள்ள நாட்டின் மிக நீளமான கடல் இணைப்பு பாலம். கடல்ல இருக்கிற லேண்டுக்கு இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாலம் தான் 22 கிலோமீட்டர் டிரான்ஸ் துறைமுக பாலம் மகாராஷ்டிராவில் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஜிஎஸ்டி கவுன்சில் அப்பப்ப நடக்கிறது வழக்கம் தான். அப்ப ஏன் சார் அதெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி கவுன்சிலோடைய 50வது கூட்டம் வெற்றிகரமாக நம்ம ஜூலை 1ஆம் தேதி 2017ஆம் தேதி ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தணும். 2016 சட்டம் கொண்டு வந்து இந்தியாவில நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தி அப்பப்போ மீட்டிங்ஸ் எல்லாம் கவுன்சில் மீட்டிங் போடுவாங்க. அதுல வந்து 50வது கூட்டம், ஏன்னா ரொம்ப முக்கியமானது ஜிஎஸ்டி சிலபஸ்ல இருக்குது. 50வது கூட்டம் எங்கு நடைபெற்றது? புதுடெல்லி. மேக்சிமம் எல்லா ஜிஎஸ்டி புது டெல்லி நடக்குது. இதுல என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இணைய விளையாட்டு, புதிதாக ஆன்லைன் கேம் இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ரம்மியா இருக்கட்டும், ஓகேங்களா, நிறைய விளையாட்டுகள்ல இருந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, ட்ரீம் 11, ஓகேங்களா, இந்த மாதிரி ஆன்லைன் கேமிங் எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி விதிச்சிருக்காங்க. குதிரை பந்தயத்துக்கு, கேசினோ விளையாட்டு, ஓகே, இது எல்லாத்துக்குமே உச்சபட்ச வரியான, பாருங்க ஜிஎஸ்டி உடைய அதிகபட்ச வரி 28 தான், அந்த வரி விதிச்சிருக்காங்க. அப்புறம் எம்யூவி காஸ் அதுக்கு 23%. வரி விலக்கு எதுக்கெல்லாம் அளிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புற்றுநோய் சிகிச்சை மருந்துகள், தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் செயற்கைக்கோள் சேவைகளாக விலக்கு அளிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஜிஎஸ்டி நடைமுறை என்னைக்கு வந்தது? கவுன்சிலோட தலைவர் மத்திய நிதியமைச்சர். 50வது கூட்டத்தின் நினைவாக 5 ரூபாய் சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து இந்த வருஷம் பேசக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல்ல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டார் நரேந்திர மோடி அவர்கள். ஓகேங்களா? ஏன்னா அது கூட்டணிக்குள்ள சின்ன சின்ன சலசலப்பை ஏற்படுத்தியதுனால எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து பிரதமருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த தீர்மானம் கொண்டு வரதேங்கிறது வந்து ஒரு பிரதமருக்கு ஒரு இழுக்கு தான். ஓகேங்களா? அதை கொண்டு வந்து, ஏன்னா நிறைய பிரதமர் அதை ஃபேஸ் பண்ணது கிடையாது, ஒரு சில பிரதமர் நிறைய தடவை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அதனால இது என்னங்கிற விஷயத்தை பாருங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் இங்கிலீஷ்ல நோ கான்பிடன்ஸ் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோ கான்பிடன்ஸ் மோஷன் NCM முன்மொழிவு. மக்களவை உறுப்பினர்கள் 50 பேர் கையெழுத்து போட்டுதான் இதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியும், முன்மொழிவு பண்ண முடியும். சமர்ப்பிக்கப்பட்ட 10 நாட்களுக்குள்ள அவையில் வாசிக்க அனுமதி பண்ணுவாங்க. 1947ல இருந்து இதுவரைக்கும் 28 தடவை நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்திருக்குது. ஓகேங்களா? பிஜேபி அரசுக்கு எதிராக கடைசியா கொண்டு வரப்பட்டது 2018ஆம் ஆண்டு. சுதந்திர இந்தியாவின் முதல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டது ஜவஹர்லால் நேரு. நம்ம அகாடமி சேனல்ல கூட நம்ம ஒரு shorts போட்டிருந்தோம். ஒரு சார் வந்து பாலிடிக்ஸ் சார் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை குறித்து ஒரு சின்னதா shorts வீடியோ போட்டிருந்தோம். அது டீட்டெயிலா சொல்லியிருப்பாரு. அதுல அதிக அளவில் 15 முறை இந்திரா காந்தி அரசாங்கம் தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து தேர்தல் ஆணையத்தின் நியமன குழு, அதாவது எலெக்ஷன் கமிஷனை அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய கமிஷனை சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த அப்பாயிண்டிங் டீம் இருக்கும்ல, அதை வந்து சின்ன ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம் பார்க்கலாம். ஓகேங்களா? தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்கள் நியமன மசோதா 2023 அறிவிப்பு செஞ்சாங்க. இப்ப நடைமுறைக்கே வந்துடுச்சு. நியமன குழு யாரா இருக்காங்கன்னா பிரதமர், அவர் தான் தலைவர் அந்த குழுவுக்கு, மக்களவை எதிர்கட்சி தலைவர், அமைச்சரவை குழு அமைச்சர், 3 பேர் கொண்ட குழு. ஓகேங்களா? இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் தலைமை தேர்தல் அதிகாரியையும் அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய பிற தேர்தல் ஆணையர்களை நியமிப்பாங்க. இது வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நிறைய விஷயம் நடக்கும். ஓகே, இவங்க எல்லாமே ஆளுங்கட்சி, இவங்க மட்டும் தான் எதிர்கட்சி. இது வந்து நீதித்துறையுடைய தலைவர் யாருமே இல்லை, நீதித்துறை சார்பாக யாருமே இல்லைங்கிறதுக்காக இது நிறைய ஒரு பேசும் பொருளானது. பார்த்து வச்சுக்கோங்க, நியமன குழுவுல யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து 3 புதிய மசோதாக்கள் அறிமுகம். ஆம், ரொம்ப முக்கியமானது. இது வச்சு கூட shorts போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப வருஷமாவே பின்பற்றக்கூடிய பிரிட்டிஷ் காலத்துல இருந்து பின்பற்றக்கூடிய பிரிட்டிஷுடைய கோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் Indian penal code, civil code, criminal code ஏதாவது சொல்றோம்ல, இது எல்லாத்தையும் மாத்திட்டு புதிய பெயர் வைத்து புதிய மசோதாக்கள் நடைமுறைப்படுத்திருக்காங்க. பழைய செக்ஷன்ஸ் நிறைய நீக்கியிருக்காங்க, புதிய செக்ஷன் நிறைய சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் ஃபர்ஸ்ட் இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் பீனல் கோட். நீங்க படம் பார்க்கும்போது ஐபிசி செக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஜட்ஜ் தான் அந்த ஐபிசி தான் இந்த ஐபிசி 1860ல கொண்டு வரப்பட்டது. இப்போ அதை கேன்சல் பண்ணிட்டு அதை மாத்திட்டு புதுசா என்ன மசோதா கொண்டு வந்திருக்காங்க, புதிய பாரதிய நியாய சன்ஹிதா மசோதா அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக அந்த ஒரு பில்லுக்கு பதிலாக அதை கொண்டு வந்திருக்காங்க. 2023ல கொண்டு வந்திருந்தாங்க. 175 பிரிவு மாற்றப்பட்டு 856 பிரிவுகள் உள்ளன. 22 பிரிவு ரத்து செய்யப்பட்டது, 8 புதிய பிரிவுகள் அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஐபிசி. அடுத்து சிஆர்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்க போலீஸ் ஸ்டேஷன் தான் போனீங்கன்னா இந்த செக்ஷன் வந்து அதிகமா பேசுவாங்க. அது தண்டனை சட்டம். இது வழக்கு பதிவு பண்ண, குற்றவியல் வழக்கு பதிவு பண்றதுக்காக இந்த சட்டம். ஓகே, சிஆர்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. 1973ல வந்து இந்தியன் கவர்மெண்டா கொண்டு வரப்பட்டது. இதை மாத்திட்டு இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா மசோதா. அப்போ இதுல ஒரு சில வார்த்தை வந்து காமனா இருக்கு. ஆனா இந்த நியாய தண்டனை நியாயம் சொல்றாங்க. குற்றம் பண்ணவர்களுக்கான குற்றவியல் நடைமுறை சட்டத்தை வந்து நாகரிகா சுரக்ஷா, நரகத்துக்கு போவாங்க குற்றம் பண்ணா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ, நாகரிகா சுரக்ஷா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்திய சாட்சிய சட்டம், அதாவது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்டனை கொடுப்பதற்கு சாட்சி தான் ரொம்ப முக்கியம். அது குறித்து ஒரு ஆக்ட் இருந்தது 1872ல. அதையும் மாத்தி பாரதிய சாக்ரையா மசோதா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே இப்ப நடைமுறைக்கு வந்துட்டு, ஓகேங்களா, ஜூன் மந்த்ல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஓகே, அடுத்து இளஞ்சிவப்பு நிற குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு தெரியும், இந்த இளஞ்சிவப்புங்கிற வார்த்தை வந்தாலே யாரை குறிக்கும்? கண்ணை மூடிட்டு போட்டுறதா பெண்களை குறிக்கக்கூடியது. ஓகே, பிங்க் அப்படிங்கிற விஷயம் வந்தாலே அந்த கலர் வந்து பெண்களை குறிக்கக்கூடிய விஷயம். அப்ப பெண்கள் சம்பந்தமா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, முழுமையாக பெண் ஊழியர்களால் நிர்வகிக்கப்படும் ரயில்வே நிலையங்களுக்கு வழங்கப்படக்கூடிய குறியீடுக்கு பெயர் தான் இளஞ்சிவப்பு நிலைய குறியீடு. அதாவது ஒரு ஸ்டேஷன் இருக்குது, அந்த ஸ்டேஷன்ல இருந்து ஸ்டேஷன் மாஸ்டர்ல இருந்து எல்லாருமே டிக்கெட் ப்ரொவைட் பண்றவங்க எல்லாருமே வந்து பெண் ஊழியர்களா இருப்பாங்க. அப்படி இருந்தால் அவங்க தான் அந்த ஸ்டேஷனை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிற குறியீடு அப்படின்னு நம்ம அந்த ஸ்டேஷனுக்கு வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? நாட்டில் 3 ரயில் நிலையம் இந்த குறியீடு பெற்றுள்ளன. ஓகேங்களா? மதுங்கதா ரயில் நிலையம் மும்பை, அஜினி நிலையம், அஜினி ரயில் நிலையம் நாக்பூர், அமராவதி ரயில் நிலையம். ஓகே, நம்ம ஆந்திர பிரதேசல இந்த 3 ரயில் நிலையமும் இந்த குறியீடை பெற்றுள்ளது. இந்த மாதிரி வித்தியாசமானதை கரண்ட் அஃபேர்ஸ்ல TNPSC கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது பெண்கள் சம்பந்தமானது, பெண்கள் சம்பந்தமான TNPSC அதிகமா கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ பிங்க் நிற குறியீட்டை கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனா எந்த ஸ்டேஷன்ல வாங்கிட்டு வச்சுக்கோங்க, மும்பை, நாக்பூர், அமராவதி. ஓகேங்களா? மதுங்கா, அஜினி. பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஆஸ்தி நிலையம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னது? நாடு முழுவதும் ரயில் நிலையங்கள் மருந்து கடைகளை தொடங்குவதற்கு பெயர் தான் இந்த ஸ்கீம் உடைய பெயர். எல்லா ஸ்டேஷன்லையும் என்னது நம்ம கவர்மெண்டோடைய மெடிக்கல்ஸ், PM medical சொல்றாங்கல்ல, அந்த மெடிக்கல்ஸ் வந்து ஓபன் பண்றதுதான். மலிவான விலையில் மருந்து கடைகள், மக்கள் மருந்துகள் என்று அழைக்கப்படுது. நீங்க உங்க ஊர்ல பார்த்திருப்பீங்க, சிட்டியில எல்லா இடத்துலையும் அங்கங்க இருக்கும். ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோலாம் போட்டு அந்த மெடிக்கலை வந்து இப்ப எல்லா ஸ்டேஷன்ஸ்லையும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஆஸ்தி நிலையங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒருமையின் சிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? யூனிட்டி ஸ்டாச்சு, ஒருமையின் சிலை, ஆதி சங்கராச்சாரியாருடைய சிலை. நிறைய இடத்துல நிறைய சிலைகள், அந்த ஒவ்வொரு சிலைகளுக்கு பெயரும் நிறைய வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ராமானுஜர் அவருடைய சிலை, அப்புறம் வந்து இப்ப இது சங்கராச்சாரியருடைய சிலை, அம்பேத்கருடைய சிலை, அடுத்து வந்து நம்ம வல்லபாய் பட்டேலுடைய சிலை, நேஷனல் இன்டெகிரிட்டி ஸ்டாச்சு, நிறைய சிலை இருக்குது. ஸ்டாச்சுடைய உயரம் பார்த்துக்கோங்க, எங்க லொகேட்டா இருக்குது, ஸ்டாச்சுக்கு ஏதாவது நேம் இருந்தா நேம் பார்த்துக்கோங்க. இங்க வந்து ஒருமையின் சிலை சொல்றாங்க. மத்திய பிரதேசல ஆதி சங்கராச்சாரியருடைய சிலை உயரம் வந்து 108 அடி. ஓகேங்களா? 108 அடி. 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து சமய துறவி பெயர் தான் சங்கராச்சாரி. மற்ற சிலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒற்றுமையின் சிலை, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி அப்படின்னு சொல்றாங்க, வல்லபாய் பட்டேல். இது 182 மீட்டர். ஓகேங்களா? உலகிலேயே மிக உயரமான சிலை. இடம் கெவாடியா, குஜராத்ல இருக்குது. அடுத்து அமைதியின் சிலை, okay, statue of peace, Swami Ramanujacharya அவருடைய சிலை ஜம்மு காஷ்மீர் இருக்கு. அடுத்து ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டி, ஓகேதா, சமத்துவ சிலை ரெண்டு இருக்குது. அம்பேத்கரோட சிலை சமத்துவ சிலைன்னு சொல்றாங்க.
சுவாமி ராமானுஜாச்சாரியா இதுதான் வந்து உயரமானது. அதை விட 216 மீட்டர் உயரமானது. தெலுங்கானால ஓபன் பண்ணியிருந்தாங்க, மோடி அவர்கள் தான் ஓபன் பண்ணாரு. BR Ambedkar சிலை வந்து மும்பை மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகே, அது ரெண்டுமே சமத்துவ சிலை தான். அமைதி சிலை யாருடையதுன்னா அதுவும் பார்த்துக்கோ, ராமானுஜாச்சாரியா. இடம் வந்து ஜம்மு காஷ்மீர். அந்த இடம் நபர்கள் சேம் நபர்கள் தான், ஆனா இடம் டிஃபர் ஆகுது. அதை பார்த்து வச்சுக்கோங்க, உயரம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது என்ன ஒரு கன்ஃபியூஷன் வரும்னா, இது சிலையுடைய உயரமே இவ்வளவு, இங்க வந்து மேடையுடைய உயரமே அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்திய பாராளுமன்ற கட்டிடம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா புதிய கட்டிடம் கட்டியிருக்காங்கல்ல, அதனால அதுக்கு பேர் மட்டும் தான் பெரிய அளவு கேட்பாங்க. இந்திய பழைய பாராளுமன்ற கட்டிடத்துக்கு பேர் வந்து சம்விதான் சதன் அப்படின்னு சொல்லுவாங்க, அரசியலமைப்பு மாளிகை சொல்லுவாங்க. இது 1921ஆம் ஆண்டு பிளான் பண்ணாங்க. Edwin Lutyens and Herbert Baker இவங்க ரெண்டு பேரால பிளான் பண்ணி 1927ஆம் ஆண்டு கெட்டி முடிக்கப்பட்டது. ஓகேங்களா? பெரிய நம்ம பார்த்துருப்போம்ல, நிறைய படங்கள் தான் பார்த்துருப்போம்ல, ரவுண்டா இருக்கக்கூடிய பில்டிங் தான் தூண் தூணா இருக்கும், அதுதான் பழைய பில்டிங். இப்ப புதுசா ஸ்கெட்ச் போட்டு புதுசா வந்து பில்டிங் கட்டியிருக்காங்க, அதோட பெரியது. ஓகேங்களா? புதிய பாராளுமன்ற கட்டிடத்துக்கு ஆங்கிலத்தில் பாராளுமன்ற மாளிகை என்றும் ஹிந்தியில் பாரதியன் சன்சத் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாரதிய சன்சத் பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த ராஜ்யசபா அந்த டிவி சேனல் தான் பாத்தீங்கன்னா கூட அந்த டிவி சேனல் கூட நம்ம மாத்திட்டாங்க, சன்செட் டிவி அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த பேர் முக்கியம், பாரதிய சன்சத் சபா. அடுத்து போலோ நடவடிக்கை. என்ன சார் இது history பார்ட்டியில வர்றது தானே? ஆமா, ஆனா அதோடைய 75 ஆண்டு கால நிறைவு விழா 2023 முடிஞ்சிருக்கு. அதனால இது படிக்கணும். சரிங்களா? 1948 ஹைதராபாத் சமஸ்தானத்தை, அதாவது 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைத்தவர் தான் நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். ஆனா அவருக்கே 3 சமஸ்தானங்கள் பிரச்சனைக்கு இருந்தது, ஜம்மு காஷ்மீர், ஜுனாகத், அப்புறம் வந்து நம்ம ஹைதராபாத். இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான மெத்தடை யூஸ் பண்ணி அதை இந்தியாவோட இணைச்சிக்கிட்டாங்க. அதுல ஹைதராபாத்ல வந்து மக்கள் பிரச்சனை பண்ணதுனால ராணுவ நடவடிக்கை ஆபரேஷன் போலோ அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வந்து என்ன செஞ்ச ஹைதராபாத்தை இந்தியாவோட இணைச்சாங்க. ஓகேங்களா? அதான் சர்தார் வல்லபாய் பட்டேல் எடுத்த காவல்துறை நடவடிக்கை. இது வந்து செப்டம்பர் 13 2023 நடந்து 75 வருடம் நினைவாயிடுச்சு. ஓகே, சரி, நடந்தது வந்து 1948. ஓகே, நம்ம இந்த டேட்ல வந்து 75 ஆண்டு கால நிறைவு விழாவை கொண்டாடி இருக்கோம். சரிங்களா? அடுத்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா மிகப்பெரிய பேசும் பொருள். ஓகேங்களா? பாலிட்டி டாபிக்ல பேசும் பொருளானது இந்த விஷயம். ரொம்ப காலம் நம்ம பேசிட்டே இருக்கோம். பெண்களுக்கு பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இடஒதுக்கீடு வேணும். உள்ளாட்சியில கொடுத்துட்டோமா? கொடுத்துட்டோம். அது என்னக்கே கொடுத்துட்டோம். 1992 சட்டத்திருத்தம் வரும்போதே உள்ளாட்சி இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் 50% மாத்திட்டோம். இப்போ பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடு ரொம்ப நாள் பேசியிருந்தோம், இப்பதான் கொண்டு வந்திருக்கிறோம். நடைமுறையாக கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? அப்போ 128வது சட்டத்திருத்த மசோதா என்ன பில்லு கேட்பாங்க? 128 கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில்.
புதிய நாடாளுமன்ற மாளிகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் மசோதா இதுதான். ஓகேங்களா? நோக்கம் மக்களவை சட்டமன்ற தேர்தலில் 1/3, அதாவது 33% இடஒதுக்கீடு வழங்குகிறது. 2004 பொது தேர்தலில் அறிமுகம் செய்யப்படும். சார் 2004 இல்லப்பா, 2004 கிடையாது, 2029களுக்கு அப்புறம் தான் இது வந்து நடைமுறைக்கே வரும். 2024 எலெக்ஷன் இருக்கும். மேபி அடுத்த எலெக்ஷன் 2029 வந்து அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இந்த மசோதா நடைமுறைக்கே வரும் சொல்றாங்க. ஏன்னா அது நிறைய கான்ஸ்டிடியூஷனல் டீலிமிட்டேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை ஒவ்வொரு தொகுதியும் மறுவரைவு செய்யணும், அதுக்கு வந்து போதிய காலங்கள் தேவைப்படும். அதனால லேட் ஆகும். அந்த மசோதாவை உள்ளிட ஒதுக்கீடு இருக்குது. எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு 1.13% அந்த இடஒதுக்கீடு, ஓபிசி கிடையாது. ஓகே, நாரி சக்தி வந்தான் அதானியம் என்று இந்த மசோதாவை அழைக்கப்படுகிறது. ஓகே, நாரிங்கிற பெயர் வந்தாலே பெண்கள் வைக்கக்கூடியது. ஓகே, நாரி சக்தி வந்தான் அதானியம். ஓகே, அறிமுகம் செய்தவர் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால். ஓகே, பெண்களுக்கு தற்போதைய பிரதிநிதித்துவம் மக்களவையில 15% இருக்கிறாங்க, சட்டமன்றத்தில் 10% தான் இருக்கிறாங்க. சரிங்களா? என்னைக்கு பாஸ் செஞ்சாங்க பாருங்க, மக்களவையில செப்டம்பர் 9ஆம் தேதியும் மாநிலங்களவை செப்டம்பர் 21ஆம் தேதியும் இந்த பில்லு வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப எதெல்லாம் அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஆர்டிகல் 239 AA டெல்லிக்கான சிறப்பு விதிகளை திருத்தம் பண்ணிருக்காங்க. அடுத்து 330A 332A வந்து சட்டமன்ற பெண்களுக்கான இடஒதுக்கீடு திருத்தம் பண்ணணும். 334A வந்து எல்லை மதிமுறை, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலயும் நம்ம மாற்றம் கொண்டு வரணும். ஓகேங்களா? ரைட். அடுத்து G20 உச்சி மாநாடு நம்ம இந்தியா நடைபெற்றது 2023 புதுடில்லியில் நடந்தது, பிரகதி மைதானத்தில் நடைபெற்றது. ஓகே, நடைபெற்ற நாள் செப்டம்பர் 9, 10 நடைபெற்றது. ஓகே, இந்தியாவின் 2030 ஷர்பா அமிதாப் காந்த். ஓகே, அவர் தான் தலைவராக இருக்கிறார். கருப்பொருள் என்னன்னா ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம். ஓகேங்களா? One earth, one family, one future அப்படிங்கிற விஷயத்தை தான் மோட்டோவா G20க்கு மாநாடுக்கு எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? இது முக்கிய அம்சங்கள் டெல்லி பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனாங்க. சர்வதேச உயிரி எரிபொருள் ஐரோப்பிய யூனியனை பத்தி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து G20க்கு நடந்ததுக்கான செயற்கைக்கோள் திட்டம் இந்தியா முன்மொழிஞ்சிருக்காங்க. சரிங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க. இதோட PDF நான் லிங்க்ல வச்சிருக்கிறேன். சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது எங்க உருவாக்குறாங்கன்னா தேசிய மஞ்சள் வாரியம் அப்படிங்கிற அமைப்பு வந்து தெலுங்கானால உருவாக்கியிருக்காங்க. இதன் மூலம் மஞ்சள் ஏற்றுமதி $1 பில்லியன் வரைக்கும் உயர்ந்திருக்கு, உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆபரேஷன் அஜய் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி நேம் வச்சு பண்ணுவாங்க, ஆபரேஷன் கங்கா, ஆபரேஷன் அஜய். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னா இஸ்ரேலுக்கும் நம்மளுடைய பாலிஸ்தான் இருக்குது, அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து போர், பாலஸ்தீன். ஓகே, ரெண்டு நாடுகளிடையே போர் வந்து ஏற்படுற மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. அதனால அங்க இருக்கக்கூடிய இந்திய குடிமக்களை மீட்டு கொண்டு வருவதற்காக தான் இந்த ஆபரேஷன் அஜய். ஓகேங்களா? இதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இருந்து கொண்டு வருவதற்கு என்ன, உக்ரைன்ல இருந்து கொண்டு வருவதற்கு என்ன, இந்த பேரை தான் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து புதிய ராக்கெட் ஏவுதளம் எங்க உருவாக்கியிருக்காங்க? ரொம்ப வருஷமா பேசிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களா? குலசேகரப்பட்டினம் TNPSC நிறைய கேட்டிருக்காங்க. இது பிளான் ஆரம்பிச்சது இருந்து தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துல இஸ்ரோவுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம். எப்பவுமே ராக்கெட் ஏவுதளம் சவுத் ஸ்டேட்ஸ்ல தான் அமையும். அதுதான் ஜியாகிரபி லொகேஷன் வந்து கரெக்டா இருக்கும். ஓகே, நார்த்ல அமைக்க முடியாது. ஓகே, சவுத் தான் கிராவிட்டி வந்து கீழே வர வர கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதுங்க அமைப்பாங்க. சரிங்களா? முதல் வந்து ஆல்ரெடி ஸ்ரீஹரிகோட்டால இருக்குது, இது ரெண்டாவது. சரிங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா குஜராத்தில் அரசு அறிமுகப்படுத்தியது. நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா துவாரகா நகரின் கடற்கரை அருகே, துவாரகா கடற்கரை அருகே வந்து நீர்மூழ்கி சுற்றுலா. இந்தியாவின் மிக நீளமான கேபிள் பாலம் தொடங்கப்பட்டது குஜராத்தில். ஓகே, இந்த பெயர் சுதர்சன் சேது பாலம். கேபிள் வச்சிருக்கும்ல, அதாவது உருவாக்கப்பட்ட பாலம் தான் நீளமானது, 2.5 கிலோமீட்டர் இருந்து 2.5 கிலோமீட்டர் சுதர்சன் சேது பாலம் அப்படி சொல்றோம். அடுத்து உலகின் மிக நீளமான இரட்டை வழி பாதை. ஓகேதா? சேதா சுரங்க பாதை அருணாச்சல பிரதேசம் தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேதா? இப்ப இந்தியாவில் சம்பந்தமான முக்கியமான நிகழ்வுகளை பார்த்துட்டோம். அடுத்து சர்வதேச தொடர்பான முக்கியமான நிகழ்வுகள், இது கம்மியா தான் இருக்கும். சரிங்களா? ஐநா சபை யோகா நிகழ்ச்சி எங்க நடைபெற்றது? யோகா சம்பந்தமா பார்த்து வச்சுக்கோங்க, நிறைய கேட்டிருக்காங்க. யோகா டே, ஓகேங்களா? யோகா சம்பந்தம் ஏதாவது சமிட் நடந்தா கேட்பாங்க. இப்ப ஐநா சபையை யோகா நிகழ்ச்சி நடத்தி இருக்குது, நியூயார்க்ல தலைமையகத்தில் நடத்தி இருக்குது. தலைமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கின்னஸ் புத்தகத்தில் அதிக நாடுகளின் பிரமுகர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி என்று சாதனை வாங்கியிருக்குது. சர்வதேச யோகா தினம் நமக்கே தெரியும், ஈக்வினாக்ஸ், சாரி, சோலார் சோலிசிஸ் சொல்லுவாங்க. அதாவது வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள், சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் ஜூன் 21, அதுதான் சர்வதேச யோகா தினம். ஐநா 2024 அறிவித்து 2025 முதல் யோகா தினம் அனுசரிக்கப்படுகிறது. Okay, right. அடுத்து பிரிக்ஸ் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, ரொம்ப முக்கியமான அமைப்பு. புக்கில் கொடுத்திருப்பாங்க, உங்க எக்கனாமிக்ஸ் புக்கில் நிறைய அயல் நாட்டு நிறுவனங்களுடைய பேர் கொடுத்திருப்பாங்க. அது ரொம்ப பழமையான நமக்கு தெரியும். சார்க் படிச்சிருப்போம், ஏசியான் படிச்சிருப்போம். இப்ப இதெல்லாம் செயலிழந்துட்டுன்னா இந்தியா இதுல பார்ட்டிசிபேஷன் வந்து கம்மி பண்ணிக்கிட்டு, ஏன் கம்மி பண்ணிட்டு அதுல பாகிஸ்தான் இருக்கு, சார்க்ல பாகிஸ்தான் இருக்குது. ஓகே, ஏசியாவிலையும் பாகிஸ்தான் வந்து ஒரு அப்சர்வேஷன் மெம்பரா இருக்குது. அதனால பாகிஸ்தான் மெம்பரா கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்தியா அவாய்ட் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தான் மெம்பரா இல்லாத ஒரு சில அமைப்புகளை புதிதாக உருவாக்கி அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுது. அதுதான் பிரிக்ஸ், அப்புறம் SCO இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல. இந்த அமைப்புகளோட நல்ல வந்து நம்ம கிட்ட ஒரு கோஆபரேஷன் இருக்குது. 2006 உருவாக்கப்பட்டது. ஜோகன்ஸ்பர்க்ல தான் 15வது உச்சி மாநாடு நடைபெற்றது. முதல் உச்சி மாநாடு ரஷ்யாவில் நடைபெற்றது. சரிங்களா? ஆக்சுவலா ஒரிஜினலா founder members Brazil, Russia, India, China, South Africa. இப்ப புதுசா எகிப்து, ஐக்கிய அமரபு, அதாவது UAE, Iran, Ethiopia இவங்க சேர்ந்திருக்காங்க. மொத்தமா இப்போதைக்கு பிரிக்ஸ்ல 9 நாடுகள் இருக்குது. ஓகே, உருவாக்கப்படும் பொழுது 5 நாடுகள் இருந்தது, இப்ப 4 நாடு சேர்ந்து 9 நாடுகளா இருக்கு. ஓகே, அடுத்து உலகின் 8வது அதிசயமாக புதிதாக சேர்த்திருக்காங்க. மொத்தம் 7 அதிசயங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா, ஜீன்ஸ் அப்புறம் பாடல்கள் தான் வந்திருக்கும். புதிதாக 8வது அதிசயமாக அங்கோர்வாட் டெம்பிள். ஓகேங்களா, உலகின் மிகப்பெரிய கோவில் சொல்லுவாங்க, இந்தோனேஷியா இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஓகேங்களா, அங்கோர்வாட் கோவிலை வந்து 8வது அதிசயம் சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா, ரைட்டா? அப்ப சர்வதேசம் இந்தியாவில் நடந்த முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். ஃபைனலா ஒரு கேள்வி கேட்கிறேன், 5 கேள்வி, இதை கமெண்ட் பண்ணுங்க, இதோட PDF download பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் தேசிய மஞ்சள் வாரியம் எங்க அமைச்சிருக்காங்க? சரிங்களா, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்துட்டீங்கன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா. ஓகே, பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா மாநிலங்களவையில் எப்பொழுது பாஸ் பண்ணப்பட்டது? ஓகேங்களா, நிறைவேற்றப்பட்டது, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா புதிய பாராளுமன்ற கட்டிடத்தின் பெயர், அதை கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து G20 உச்சி மாநாட்டின் கருப்பொருள் என்ன? ஓகேங்களா, அதை கமெண்ட் பண்ணுங்க. கடைசியாக மொத்தம் பிரிக்ஸ் நாடுகளுடைய மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை. ஓகே, லாஸ்டா வந்து சேர்ந்திருக்கிறாங்க, மொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, thank you.